மரியே வாழ்க. இன்னைக்கு நம்ம இன்னொரு முக்கியமான ஜெபமாலை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது பிறவா குழந்தையின் ஜெபமாலை, ப்ரோ லைஃப் அன்பார்ன் ரோசரி, அதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த வணக்க மாதத்தில் அன்னையின் ஜெபமாலை பற்றி தெரியும் போது என்ன இது பிறவா குழந்தைன்னு ஒரு ஜெபமாலை இருக்கான்னு நம்மளுக்கு தெரியாது. பிறவா குழந்தைகளுக்குன்னு தனியாக ஜெபமாலை இருக்குது. That is ஒரு மூமெண்ட்டே இருக்குது ப்ரோ லைஃப்னு சொல்லிட்டு. அதாவது அன்பார்ன் பேபிஸ், அவங்க 40 நாள் ஆன குழந்தைகள் நம்மளுக்கே தெரியாமல் நம்ம அபார்ஷன் மாத்திரையை போட்டு அபார்ஷன் பண்ணி கொன்றுறோம். அது கொலைன்னு நம்மளுக்கு தெரியறதில்ல, அது பாவம்னே தெரியறதில்ல. ஆனால் திருச்சபையில் அதனால தான் ஒவ்வொரு டயசஸ்லேயுமே 2 ஃபாதர்ஸை நியமிச்சிருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் நம்ம பாவ சங்கீர்த்தனம் பண்ணணும். இந்த மாதிரி அபார்ஷன்லாம் பண்ணியிருந்தோமோ இல்லை அதுக்கு துணை போயிருந்தோமா. ஏன்னா முன்ன நம்ம நிறைய குழந்தை செல்வங்கள் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட குழந்தை செல்வங்களே இல்லை, ரொம்ப ரொம்ப குறைவு. நிறையா இப்பெல்லாம் ஒரு குழந்தை 2 குழந்தை அவ்வளோதான். அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு குழந்தை இல்லாமல் வாரிசு இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். இதுக்கும் அம்மாவுக்கு என்ன சம்மந்தம்னா, நம்ம ஜனவரி 1 மதர் ஆஃப் காட், அதாவது இயேசுவின் அன்னைன்னு சொல்லி ஒரு டைட்டில் விழா கொண்டாடுறோம். அது என்னன்னா, அந்த அம்மாவுக்கு தெரியும், ஒரு தாய்க்கு தெரியும் ஒரு குழந்தையின் அருமை. அதுவும் இறை மகனே தனக்கு மகனாக பிறக்க போகிறான், அந்த குழந்தைய பிறக்க போகிறான்னு அவ்வளோ ஆசை, சந்தோஷம், எப்படி ஒரு காத்திருப்பு. அப்படி இருக்கும்போது அந்த அன்னையின் இருதயம் ரொம்ப வலி தரக்கூடியதாக இருக்காமா. காரணம் என்னன்னா, இந்த அபார்ஷன்றது ஒரு பாவம், ஒரு கொலைன்னே தெரியாமல் நிறைய பேர் அதை செஞ்சுட்டு அதற்கு நாமளும் துணை போகிறோம்னு சொல்லிட்டு ப்ரோ லைஃப் மொமெண்ட்டுக்கு அம்மா தான் பாதுகாவலரே. அதனால நம்ம மாதாக்கு ரொம்ப வலி தரக்கூடிய, வேதனை தரக்கூடிய ஒரு பெரிய பாவம் என்னன்னா, நம்மளாம் கேட்போம் கொலையாக செய்கிறோம், நாங்கள் என்ன கொலையாக செய்கிறோன்னு, இல்லை போய் கன்ஃபெஷன் தொட்டியில் சொல்லுவோம், நான் அந்த கொலையை தவிர்த்து மீதி எல்லாமே தவறு செய்கிறோன்னு சொல்லுவோம். ஆனால் இது அபார்ஷனுங்கிறது கொலை, அது நம்மளுக்கு தெரியறதில்ல. ஒரு 40 நாள் ஆன குழந்தை இப்படி ஃபுல் ஃபார்மில் இருக்கும், நம்ம தெரியாமல் மாத்திரை போட்டு அது கொன்றோம். அதற்கான தனி ஜெபமாலைகள் இருக்கின்றது. அதை பற்றி தான் இப்படி பார்ப்போம். அந்த ஜெபமாலை ரொம்ப விசேஷம். எதற்குன்னா, குழந்தை இல்லாதவர்களுக்கு, இல்லை யூட்ரஸில் பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு, சிஸ்டுக்கு, ஃபைப்ராய்டு, என்னென்ன குழந்தை பிறக்க முடியாத இருக்கோ அதுக்கெல்லாம் இது. இந்த குழந்தைக்கு பாதுகாவலர் யாருன்னா, குழந்தை பிறவா குழந்தைகளின் பாதுகாவலர். குழந்தை பிறப்புக்கு அப்படி ஏதாவது நம்ம ஏதோ அபார்ஷனோ இல்லை ஏதோ மெடிக்கல் காரணத்துக்காக கூட நம்ம அபார்ஷன் பண்ண வேண்டியிருக்கும், டிஎன்சி பண்ணியிருக்கோம் அப்படின்னா அது பாவத்தில் வராது. ஆனால் நம்ம பண்ணியாக வேண்டிய சூழ்நிலை, அதுக்கும் நம்ம பரிகாரம் பண்ணி இந்த ஜெபமாலை தெரிஞ்சுக்கலாம். அது யார் பாதுகாவலர்னா, அவர் லேடி ஆஃப் கூதுலூப், கூதுலூப் அம்மா தான் இந்த குழந்தைகளின் பாதுகாவலர், குழந்தை இல்லாத குழந்தைகளின் பாதுகாவலர், அழிக்கப்பட்ட குழந்தைகளின் பாதுகாவலர். இந்த ஜெபமாலை ரொம்ப வித்தியாசமான ஜெபமாலை. என்னன்னா, இந்த ஜெபமாலையை பக்தியோட நம்பிக்கையோட ஜெபிக்கும் போது நிறைய பேருக்கு குழந்தை செல்வங்கள் வந்திருக்கு, குழந்தை பெற்றிருக்காங்க. எவ்வளோ பெரிய குறைகள் இருந்தால் நீங்கி இருக்கு. அதுக்கு சாட்சிகளும் நிறைய இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் இருக்கும் இந்த ஜெபமாலை, அதாவது ரத்தத்தை குறிக்கிறது. இந்த கை இருக்கும், ஒரு கையில் பார்த்தீங்கன்னா தொப்புள் கொடியோட ஒரு குழந்தை, பேபி வித் ஃபியட்டஸ், ரொம்ப அழகாக கையில் தொப்புள் கொடியோட அந்த குழந்தை இருக்கும். நம்ம என்ன பண்ணோம்னா அந்த குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்குறவங்க ஒவ்வொருத்தருமே இந்த இடத்துல வந்தோம்னா முத்தி செஞ்சுட்டு வயிற்றுல வச்சு ஊம்கிட்ட வச்சு எனக்கு இது போல் ஒரு குழந்தைய வந்து எனக்கு சீக்கிரம் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி வேண்டணும். இதுதான் இந்த ஜெபமாலையுடைய இது. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு 10 மணிக்கு ஒரு தடவையும் ஒரு குட்டி கைக்குள்ளே குழந்தை தொப்புள் கொடியோடு இருக்கும். இது பயங்கர வல்லமையான ஜெபமாலை இது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ப்ரோ லைஃப் மூமெண்ட்டில் வந்து இது கையில் தொப்புள் கொடி என்னன்னு புரியல அப்படின்னா இதெல்லாம் மெடிக்கல் ரீதியாக நம்மளுக்கு ஏதாவது குறைகள் ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று என்னென்னா தள்ளி போடுறது இல்லை அபார்ஷன் அந்த மாதிரியெல்லாம், அபார்ஷனுங்கிறது அதோட எவ்வளோ பெரிய தவறுன்னு செய்யாமல் செஞ்சவங்க ஒவ்வொரு இதில் பார்த்தீங்கன்னா கண்ணீர் துளிகளுக்குள்ளேயும் ஒவ்வொரு குழந்தை இருக்கும். இந்த ஜெபமாலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மணிக்குள்ளேயும் கண்ணீர் துளிகள் மாதிரி ஷேப்பில் உள்ள குழந்தை குட்டி, இந்த மாதிரி ஒரு குட்டி குழந்தை இருக்கும். அதாவது உயிரோட அந்த குழந்தை வந்து நான் வாழணும், என்னை வாழ விடுங்கன்னு சொல்லி கேட்குற மாதிரியும் நம்ம வந்து அதை புரிந்து கொள்ளாமல் அதற்கு வந்து நம்ம அந்த தவறை செஞ்சு சாபத்தை பெற்றுக்கொள்கிறோம் தான் இந்த ஜெபமாலையோடது. இது ஒரு சின்ன சாப்லெட்டு, அதாவது 12 இருக்கும். இதில் வந்து நம்ம கோதுலூப் அம்மாட்ட, அம்மா தெரியாமையோ நானோ என்னுடைய ஆன்செஸ்ட்ரலோ பூர்வீகத்தில் யாராவதோ இந்த மாதிரி தவறு செஞ்சுருந்தா மனதார மன்னிப்பு கேட்குறோம், எங்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு இது ஒரு நவநாள் மாதிரி வச்சு ஜெபிக்கணும். மரியே வாழ்க. இன்னொன்று என்னென்னா கோதுலூப் அம்மாவே எங்களுக்கு ஏதாவது தடைகளோ ஏதாவது குழந்தை பிறப்பில் இருந்தாவோ அது தடைகளை நீக்கி குழந்தை பிறக்க செய்தரலும். அதே போல் நாங்கள் அறிந்தோ அறியாமலோ அபார்ஷன், டிஎன்சி அந்த மாதிரி ஏதாவது பாவத்துக்கு நாங்களே அதை பாவத்தை செய்திருந்தாலும் அந்த பாவத்துக்கு துணை போயிருந்தாலும் எங்களை மன்னித்து எங்களுடைய வம்சத்தை ஆசீர்வதித்து யாரெல்லாம் நம்பிக்கையோடு மன்னிக்கப்படும் இந்த பாவம் என்று உம்மை நாடி வருகிறார்களோ அவர்களுக்கு அனுகூலம் செய்தருளும் தாயே. புனித கூதுலூப் அன்னையை எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ப்ரோ லைஃபே பாதுகாக்கும் எங்கள் மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நாங்கள் கண்டிப்பாக இந்த பாவத்தை இனிமேல் செய்ய மாட்டோம் என்று உறுதியளிக்கிறோம். புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குழந்தைகளின் பாதுகாவலையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரியே வாழ்க.